வணக்கங்க. நம்ம சூப்பர் லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் 2 ஏக்கர் அளவுள்ள ஒரு தென்னந்தோப்பு பற்றி பார்க்கலாங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தில் ஒரு 10 வருடங்களான ஒரு 150 தென்னை மரங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கற்றோடு தார் ரோடு பேஸ்லேயே இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பார்த்து கிழக்கு சரிவு பூமிங்க. பஸ் ஸ்டாப் அருகில் அமைஞ்சிருக்குங்க. ஒரு 150 அடி நீளத்துக்கு நல்லா ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நத்தக்கடையூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. காங்கேயத்துலேருந்து ஒரு 16 கிலோமீட்டரும் சென்னிமலையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்துக்கு எல்பிபி பாசன வசதி இருக்குங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற அந்த தோட்டத்தோட தனிக்கிணறுங்க. free EBசர்விஸ் இருக்குங்க. இந்த தோட்டத்துக்கு தனியாக ஒரு போர் வசதி இருக்குங்க. 2 ஏக்கர் அளவுள்ள இந்த தென்னந்தோப்பின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 75 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க.